கந்தும் கனியும் காவடியானை சந்தம் மணக்கும் சேவடியானை சிந்தும் தேனாம் சீரடியானை பந்தம் போக்கும் பாவடியானை நந்தும் துயரும் நல்லடியானை பந்தம் அகலா பொன்னடியானை சொந்தம் கொண்டோர் செய்யடியானை எந்த காலும் ஏத்திடும் அந்தடி தந்தருள்வாய் உகந்து. வெண்டாமரை மிசை வீற்றிருப்பாய் தண்டையார் தண்டாமரை தாளைத் தாழ்ந்தடிவேன் பன்னிசை தண்டாவுரை முத்தமிழ் ஆயவே அருள்வாய் கண்டார் உயரக் கழித்து. மங்களம் சிலப்பதிகார ஆய்வு பகுதி 4. தெய்வமா திருமணமா? இளங்கோவடிகள் கண்ணகியை தெய்வமாக கருதியதை உரைகாரர்கள் அறிவர் என்பதை அவர்தம் உரைகளே வெளிப்படுத்துகின்றன. போதிலார் திருவினாள் புகழுடை வடிவென்றும் என்பதற்கு போதிற் பொருந்திய திருமகளுடைய புகழுடைய வடிவு இவள் வடிவை ஒக்கும் என்றும், பெயர் மன்னும் கண்ணகி என்பான் மன்னோ என்ற வரிக்கு அவள் யாரெனிற் கண்ணகி என்று பெயர் கூறப்படுவாள் என்க என்றும் பொருள் கூறிய பின் பெயரால் வேறுபடும் என்பதாம் திருவினாள் ஒரு பெயர் என்று அடியார்க்கு நல்லார் கூறியுள்ளார். இதன் மூலம் திருவும் கண்ணகியும் பெயரால் வேறுபட்டிருப்பினும் இருவரும் ஒருவரே என்று அவர் கருதியுள்ளதை அறியலாம். மூவா மருந்தின் முன்னர் தோன்றலின் என்ற வரிக்கு இவளை திருமகளாக்கி அமிர்தின் முன் பிறத்தல் கூறப்பட்டது என்று விளக்கம் தந்துள்ளார் அருமத உரைகாரர். இதனால் இளங்கோவடிகள் கண்ணகியை கடவுள் என்றதை இவர் அறிந்துள்ளார் என்பது தெளிவு. கண்ணகியை தொடக்க நிலையிலிருந்தே அடிகள் தெய்வ நிலையுடையவளாக நினைத்துள்ளதை காண முடிகிறது. விரிந்த தாமரையில் இருப்பவள் திருமகள். கண்ணகி தெய்வ நிலை தொடக்கத்தில் இருப்பதால் போதில் வாழ்கின்ற திருமகள் என்று முந்தைய காதையில் சொன்னார். இங்கு சிவபெருமான் அணிந்துள்ள பிறை போன்ற நெற்றி, காமன் கரும்பு வில் புருவங்கள், இந்திரனின் வச்சிரப்படை அவளுக்கு இடை, முருகன் வேல் இரண்டு கண்கள் என பேசும்போது அவளை தெய்வத்தன்மையில் அடிகள் பார்க்க விரும்புவதை நாம் அறிகிறோம் என்று அடிகளின் அகமறிந்து அறைகின்றார் சாவே சுப்பிரமணியன். குழவை திங்கள் இமையவரேத்த என்ற வரியில் குழவை திங்கள் என்பதற்கு விளக்கம் தந்த நாமு வேங்கடசாமி நாட்டார் பிறைநுதல் திருவோடு பாற்கடலிடை பிறத்தலின் இவளை திருமகளாக மதித்து இங்ஙனம் கூறினார் என்று கூறியுள்ளார். ஆயினும் அவர்கள் கண்ணகியை ஒரு சாதாரண பெண்ணாகவே வைத்து உரை செய்தனர். காப்பியத்தின் சுவை குன்றாமல் இருக்கவே அவ்வாறு எழுதினர். இளங்கோவடிகளும் இக்காரணத்தாலேயே கண்ணகி ஒரு தெய்வம் என்று வெளிப்படையாக கூறவில்லை. முதலில் இகைவான் கொடியன்னாள் போதிலார் திருவினாள் புகழுடை வடிவென்றும் தீதிலா வடமீனின் திறமைவள் திறமென்றும் சாழியொருமின் தகையாளை அங்கண் உலகின் அருந்ததி அன்னாளை என்ற வரிகளில் குறிப்பாகவும் பின்னர் கண்ணகியின் திருநுதல், கரும்புருவம், இடை, செங்கடை மலைக்கண் ஆகியவற்றை முறையே சிவபெருமான் அணிந்துள்ள பிறைச்சந்திரன், காமனின் கருப்பு வில், இந்திரனின் வச்சிராயுதம், அருமுகனின் செஞ்சுடர் நெடுவேல் ஆகியவற்றோடு இணைத்து கூறும் கோவலனின் கூற்று, எயினர் தொல்குடி குமரி தெய்வமேறப்பெற்று கண்ணகியை நோக்கி இவளோ கொங்கச் செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்த தவக்கொழுந்து ஒருமாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி என்று கூறிய வாக்கு, மாதரியிடம் கண்ணகி அடைக்கலம் தந்து கற்புக்கடம் பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலமால் என்ற காவந்தியடிகளின் வாய்மொழி, இவள் போலும் நங்குலக்கோர் இருந்தெய்வம் இல்லை என்ற குன்றக்குறவர் தலைவனின் சொல், நம் மகனாடடைந்த இப்பத்தினி கடவுளை பரசல் வேண்டுமென என்று வேண்மாள் விளம்பிய வாய்மொழி ஆகியவற்றுள் பிறர் வாய்மொழியாகவும், வதுவை வேண்மாள் மங்கள மடந்தை, மங்கள மடந்தை கோட்டத்தாங்கன் ஆகிய வரிகளில் வெளிப்படையாகவும் இளங்கோவடிகள் கண்ணகியை கடவுளாக காட்டியுள்ளார். இவ்வாறு குறிப்பாகவும் பின்னர் பிறர் வாய்மொழியாகவும் இறுதியில் மங்கள மடந்தை என்று வெளிப்படையாகவும் கூறி படிப்படியாக அவளை தெய்வமென காட்டுவதன் மூலம் காப்பியத்தை கற்போர்க்கு அது கற்கண்டாய் இனிக்கச் செய்தார். மங்களம் என்பதற்கு கல்யாணம் அல்லது திருமணம் என பொருள் கொண்டு கண்ணகி கோவலன் திருமணத்தில் நடந்த மங்கள அணி எழுந்தது, மங்கள நல்லமலை ஏற்றினார் என்ற நிகழ்ச்சிகளுக்கு மங்களம் என்ற சொல்லை பயன்படுத்தினார் இளங்கோவடிகள் என்று கற்பவர் எண்ணுவர். இளங்கோவடிகளின் கருத்து அதுவாயின் மங்கள வாழ்த்து பாடலில் கூறப்பட்ட நிகழ்ச்சிகளில் ஒன்றற்கேனும் அவர் மங்களம் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்க வேண்டும். கண்ணகி கோவலன் ஆகிய இருவருடைய திருமணத்தை அவருடைய தந்தையர் இருவரும் காண ஒரு நல்ல நாளில் முடிவு செய்து மகிழ்ந்தனர் என்ற நிகழ்ச்சியை கூறும்போது இளங்கோவடிகள் இருவரும் குறவரும் ஒருவரு நாளான் மணவணி காண மகிழ்ந்தனர் என்று மொழிந்துள்ளாரே தவிர மங்களம் என்ற சொல்லை பயன்படுத்தவில்லை. திருமணத்தை மாநகர் வாழ் மக்களுக்கு தெரிவிக்கும் நிகழ்ச்சியை யானை எருத்தத்து அணியிழையார் மேலிரி மாநகர்க்கிந்தார் மணம் என்று கூறி சென்றுள்ளாரே தவிர மங்களம் என்ற சொல்லை எடுத்தாளவில்லை. திருமணத்தன்று மணமுரசு, மத்தளம், சங்கு என பல இசைக்கருவிகள் ஒலித்ததை உரசியம்பின முருடெறிந்தன முறை எழுந்தன பணிலம் என்று கூறினாரே அன்றி மங்கள இசைக்கருவிகள் ஒலித்தன என்று உரைத்தாரில்லை. வானத்துச் சந்திரன் ரோகிணி விண்மீனைச் சேரும் நல்ல நாளில் கண்ணகி கோவலன் திருமணம் நடைபெற்றது. அதை வானோர் மதியம் சகடனைய என்று குறிப்பிட்ட இடத்திலும் இளங்கோவடிகள் மங்களம் என்ற சொல்லை கையாளவில்லை. திருமணத்தின் முக்கிய நிகழ்வாக கண்ணகியுடன் கோவலன் தீவலம் செய்வதை கூறும்போது வானத்து சாலியொருமையின் தகையாளை கோவலன் மாமதுவார்ப்பான் மறைவழி காட்டிட தீவலம் செய்வது காண்பார்கண் நோன்பென்னை என்று கூறி மகிழ்ந்தாரே அன்றி மங்களம் என்ற சொல்லை மொழியவில்லை அவர்.
திருமணத்தில் கூடியிருந்த வாழ்வரசிகளின் கூட்டத்தை கண்முன் காட்டும் போதும் மங்களம் என்று ஓர் இடத்தில் கூட மொழியவில்லை அவர். காதலர் பிரியாமல் காவுக்க நெகிழாமல் தீதருக எனவேத்தி சின்மலர் கொடுதூவி வாழ்த்திய வாழ்வரசிகளை போதொடு விரிகூந்தர் புலனருங் கொடியன்னார் என்று மொழிந்தாரே தவிர மங்களப்பெண்டிர் என்று கூறவில்லை அவர். அவர் இவ்வாறு திருமண நிகழ்ச்சிகளில் மங்களம் என்ற சொல்லை கூற வாய்ப்பிருந்தும் எவ்விடத்தும் கூறாது விடுத்தவர் அகலுண் மங்கள அணி எழுந்தது, மங்கள நல்லமளி ஏற்றினர் என்று கூறுவது அவை திருமண நிகழ்ச்சிகள் என்பதால் அன்று என்பதையும், அருந்ததி அன்னாளாம் மங்கள மடந்தை மனதில் கொண்டே கூறினார் என்பதையும் நன்கு உணரலாம். எனவே கற்போர்க்கு நன்மை சிறப்பு என்று பொருள் தருமாறும், தெய்வத் தொடர்புடையது என்று தனக்கு பொருள் தருமாறும் மங்களம் என்ற சொல்லை அடைமொழியாக இளங்கோவடிகள் பயன்படுத்தியுள்ளார் என்பது தெளிவு. 4. மனையறம் படுத்த காதையில் மங்களம். மங்கள வாழ்த்து பாடலில் மங்கள அணி என்ற சொல்லை பயன்படுத்திய மாமுனிவன் இளங்கோவடிகள் மீண்டும் மனையறம் படுத்த காதையில் மங்கள அணி என்ற சொல்லை கோவலன் மூலம் கூறுகிறார். கண்ணகியின் காண்பதற்கரிய தெய்வீக அழகை நன்குணர்ந்த கோவலன் அவளுடைய திருநுதல், கரும்புருவம், இழை, செங்கடை மழைக்கண் ஆகியவற்றை முறையே சிவபெருமான் அணிந்துள்ள இளம்பிறை, மன்மதனின் கரும்புவில், தேவர் கோமான் தன்னிடம் வைத்துள்ள தெய்வ காவல் படையாம் வச்சிராயுதம், ஆறுமுகக் கடவுளின் அஞ்சுடர் நெடுவேல் ஆகியவற்றோடு இணைத்து கூறுகிறான். பின்னர் அவளுடைய சாயல், நடை, மொழி ஆகியவற்றை பாராட்டிவிட்டு அவளுடைய அழகை இவ்வாறு வர்ணிக்கிறான். நறுமலர் கோதை நின் நலம் பாராட்டுனர் மறுவில் மங்கள அணியே அன்றியும் பிரிதணி அணிய பெற்றதை எவன்கொல். இங்கு கண்ணகியின் அழகை பாராட்ட வந்த கோவலன் முதலில் அவளுடைய மங்கள அணியை கோருகிறான். மங்கள அணி என்பதற்கு இயற்கை அழகு என்று அரும்பத உரைகாரரும் முனைவர் சாவே சுப்பிரமணியன் அவர்களும், புனையாத அழகு என்று அடியார்க்கு நல்லாரும் நாவலர் பண்டித நாமு வேங்கடசாமி நாட்டார் அவர்களும் பொருள் கூறியுள்ளனர். அடியார்க்கு நல்லார் மங்கள அணி மங்களியம் என்பாரும் உளர் என்று குறிப்பிடுகிறார். சிலப்பதிகார காலத்தில் மாங்கலியம், அதாவது தாலி கட்டும் சடங்கு காணப்படவில்லை. மங்கள அணி என்பது திருமணமான பெண்டிர் அணிந்த சங்கு வளையலை குறிக்கும். அதையே கண்ணகி அணிந்திருந்தாள் என்பதை கட்டுரை காதையில் மதுராபதி தெய்வம் கண்ணகிக்கு அவளுடைய முற்பிறப்பை கூறுவதற்கு முன் அவளை நிறைதொடியோயே என்று விழிப்பதன் மூலமும், மதுராபதி தெய்வம் மறைந்தபின் அவள் கொற்றவை வாயிற் பொற்றொடி தகர்த்தாள் என்ற செய்தியின் மூலமும் நாம் அறியலாம். எனவே இயற்கை அழகு என்றும் புனையாத அழகு என்றும் உரையாசிரியர்கள் குறிப்பிடுவது சங்கு வளையல்களை அணிந்த வேறு அணிகளால் அலங்கரித்து கொள்ளாத கண்ணகியின் அழகைத்தான் என்பது தெளிவு. மருவில் மங்கள அணியே அன்றியும் என்றவிடத்து இளங்கோவடிகள் மருவில் சங்கு வளையே அன்றியும் என்று நேரடியாக கூறியிருக்கலாமே என்பார்க்கு இவ்வாறு நேரடியாக கூறுவதன் மூலம் கண்ணகி ஒரு தெய்வம் என்ற தன் உள்ள கிடக்கையை உணர்த்த முடியாது. ஆகையால் தெய்வத்திற்குரிய மங்களம் என்ற சொல்லை பயன்படுத்தி மருவில் மங்கள அணியே அன்றியும் என்று இளங்கோவடிகள் யாத்தாரென உணர்க. இங்கு மங்களம் என்பது தெய்வத் தொடர்புடைய அணிக்கு அடைமொழியாக வந்துள்ளது என்பது தேற்றம். இதன் மூலம் கற்போர்க்கு நன்மை என்று பொருள் தருமாறும் தனக்கு தெய்வத் தொடர்புடையது என்று பொருள் தருமாறும் அடைமொழியாக மங்களம் என்ற சொல்லை இளங்கோவடிகள் எடுத்தாண்டுள்ளார் என்பது வெள்ளிடை மலை. அந்திமாலை சிறப்பு செய்காதையில் மங்களம். 5. அந்திமாலை சிறப்பு செய்காதையில் மங்கள அணி என்ற சொல்லை இளங்கோவடிகள் மீண்டும் பயன்படுத்துவதை காணலாம். அந்திமாலை காதலரோடு கழித்திருப்பவர்களுக்கு கள்ளென இன்பத்தையும் காதலரை பிரிந்திருப்பவர்களுக்கு முள்ளென துன்பத்தையும் ஒரே நேரத்தில் தரும் சிறப்புடையது. கோவலன் எதிரில் தன்னை புனைந்து கோலங்கொண்ட மாதவியையும் தத்தம் கொழுநர் மார்பில் ஒடுங்கி மகிழும் மகளிரையும் முதலில் கூறிய பின் கோவலனை பிரிந்து வாடும் கண்ணகி நிலையை காட்டுகிறார் இளங்கோவடிகள். கண்ணகி சிலம்பு மேகலை ஆகியவற்றை அணியவில்லை என்று கூறிய பின் மங்களவணியிற் பிரிதணி மகிழாள் என்று உரைக்கிறார் அடிகள். மங்கள அணி என்பதற்கு இயற்கை அழகு என்று அரும்பத உரைகாரரும், மங்கள அணி என்று அடியார்க்கு நல்லாரும், நாவலர் பண்டித நாமு வேங்கடசாமி நாட்டார் இவ்விருவரையும் பின்பற்றி மங்கள அணி இயற்கை அழகு என்றும் மங்களத்திற்குரிய அணி என்று சாவே சுப்பிரமணியன் அவர்களும் பொருள் கூறியுள்ளனர். அவர்கள் இவ்வாறெல்லாம் குறிப்பிடுவது கண்ணகி அணிந்திருந்த சங்கு வளையல்களையே. கண்ணகி தெய்வத்துக்குரியதாகலின் இளங்கோவடிகள் அதை மங்கள அணி என்று தன் உள்ளம் வெளிப்படுமாறு கூறிச் சென்றார் என்று முன்பு கண்டோம். மங்களவணியர் பிரிதனி மகிழாள் என்பதற்கு மங்களவணியர் பிரிதனி அணியாள் என்ற பாடபேதம் காணப்படுகிறது. எப்படி இருப்பினும் இரு பாடங்களிலும் மங்களவணியர் என்பதில் மாற்றமில்லை. இவற்றுள் அணியாள் என்ற சொல்லை விட மகிழாள் என்ற சொல்லே பொருள் பொதிந்து காணப்படுகிறது. கண்ணகியின் சிலம்பு, மேகலை ஆகியவை அவளை தேவையான பொழுது அலங்கரிப்பன, தேவையற்ற பொழுது அகற்றப்படுவன. ஆனால் சங்கு வளையல்களோ எப்பொழுதும் அகற்றப்படாமல் கண்ணகி தெய்வத்தோடு சேர்ந்து அழகு பெற்றன. கண்ணகி ஒரு தெய்வம். எனவே பிற அணிகள் அவளுக்கு மகிழ்ச்சி அளிக்கவில்லை. கண்ணகி தெய்வம் மகிழ்ந்து அணிந்திருந்த ஒரே அணி சங்கு வளையல்களே.
எனவேதான் கண்ணகியை தெய்வமாக கருதிய இளங்கோவடிகள் பிற அணிகளுக்கு மங்களம் என்ற அடைமொழி தராமல் சங்கு வளைகளை மங்கள அணி என்றார். அதன் தெய்வத்தன்மை அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று. இங்கு மங்களம் என்ற சொல் தெய்வத் தொடர்புடைய பொருளுக்கு அடைமொழியாக வந்துள்ளது. இதன் மூலம் கற்போர்க்கு நன்மை என்ற பொருள் தருமாறும் தனக்கு தெய்வத் தொடர்புடையது என்று பொருள் தருமாறும் அடைமொழியாக மங்களம் என்ற சொல்லை இளங்கோவடிகள் பயன்படுத்தியுள்ளார் என்பது கண்கூடு. இந்திர விழவூர் எடுத்த காதையில் மங்களம். 6. நாடுகாண் காதையில் உழைப்புலி கொடித்தேர் உறவோன் என்று சோழனின் கொடியை சிறப்பித்த இளங்கோவடிகள், வாழ்த்து காதையில் பஞ்சவன் மீனக்கொடி என்று பாண்டியன் நெடுஞ்செழியனின் கொடியை கூறிய இளங்கோவடிகள், கால்கோட்காதையில் சேயுயர் விற்கொடி செங்கோல் வேந்தே என்று சேரன் செங்குட்டுவனின் கொடியை கூறிய இளங்கோவடிகள், இவற்றில் எந்த கொடிக்கும் மங்களம் என்ற அடைமொழியை தராத இளங்கோவடிகள் இந்திர விழவூர் எடுத்த காதையில் விழாவின் தொடக்கத்தை குறிக்க இந்திரனின் கற்பக மரம் நின்ற கோயிலின் கொடியேற்றத்தை தங்கிய கொள்கை திருநிலை கோட்டத்து மங்கள நெடுங்கொடி வானுரை எடுத்து என்று கூறுகையில் நெடுங்கொடிக்கு மங்களம் என்ற அடைமொழியை சேர்த்து கூறுவது அக்கொடியின் தெய்வத்தன்மை குறித்தே என்பது தெளிவு. மங்கள நெடுங்கொடி என்பதற்கு அரும்பத உரைகாரர் கொடி என்று அடைமொழிகள் இல்லாமல் வெறுமனே கூறியுள்ளார். ஆனால் அடியார்க்கு நல்லார் அட்டமங்கலத்தோடு ஐராவதம் எழுதிய கொடி என்று உரை கண்டுள்ளார். இங்கு இந்திரனுக்கு விருப்பமான ஐராவதம் என்ற வெள்ளை யானைக்கு இணையாக அட்டமங்கலத்தை வைத்து கூறியதால் அட்டமங்கலம் தெய்வத்தன்மையை பெறுகிறது. ஆனால் அட்டமங்கலம் அரசர்க்குரிய 8 பொருட்களை குறிக்கும். இதை பெருங்கதையில் வரும் அரசமங்கலம் அமைவர ஏந்தி என்ற வரிக்கு அரசர்க்குரிய மங்கள பொருள்கள் பலவும் பணிமகளிர் பொருத்தமாக ஏந்தி என்ற பொருளையும், அரசமங்கலம் அரசர்க்குரிய மங்கள பொருள்கள் அவை கவரி, நிறைகுடம், கண்ணாடி, தோட்டி, முரசு, விளக்கு, பதாகை, இணைக்கயல் என்பன. இவற்றை சாமரை தீபம் தமனிய பொற்குடம் காமர் கயலின் இணைமுதலா தேமருவு கண்ணாடி தோட்டி கதலிகை வெண்முரசம் எண்ணிய மங்களங்கள் 8 என்னும் செய்யுளால் உணர்க என்ற விளக்கத்தையும் போவே சோமசுந்தரனார் தந்துள்ளதனால் அறியலாம். சிலப்பதிகாரத்திலும் கோப்பெருந்தேவி தீக்கனா கண்டு அரசர்க்கு உணர்த்த வரும்போது அவள் முன் குறுந்தொழில் இளைஞர் மங்களப் பொருள்கள் ஏந்தி வருவதை ஆடி ஏந்தினர், கலனேந்தினர், அவிர்ந்து விளங்கு மணியிழையினர், கோடி ஏந்தினர், பட்டேந்தினர், கொழுந்திரையலின் செப்பேந்தினர், வண்ணமேந்தினர், சுண்ணமேந்தினர், மான்மதத்தின் சாந்தேந்தினர், கண்ணி ஏந்தினர், பிணையல் ஏந்தினர், கவரி ஏந்தினர், தூபமேந்தினர் என்று எழில்பட இசைத்துள்ளார் இளங்கோவடிகள். ஆடி முதலிய மங்களப் பொருள்கள் என்று உ.வே. சாமிநாதையர் அவர்கள் தன் குறிப்புரையில் கூறியுள்ளார். இவற்றுள் கண்ணாடி, கவரி ஆகிய இரண்டையும் 8 மங்களப் பொருள்களில் காணலாம். மேலும் நடுகற்காதையில் வேண்மாள் கண்ணகியின் சிலையை பிரதிஷ்டை செய்யப்படுவதையும் மதியெழும் வண்ணத்தையும் காண விரும்பி மணியரங்கம் செல்லும் வழியில் பணிமகளிர் மங்களப் பொருட்களை ஏந்தி நிற்கும் காட்சியை எல்வளை மகளிர் ஏந்திய விளக்கம் பல்லாண்டேத்த பரந்தன ஒரு சார், மண்கனை முழவு வணர்கோட்டியாலும் பண்கனிப் பாடலும் பரந்தன ஒரு சார், மான்மதச் சாந்தும் வரிவெண் சாந்தும் கூனும் குரலும் கொண்டன ஒரு சார், வண்ணமும் சுண்ணமும் மலர்ப்பூம்பிணையலும் பெண்ணணிப் பேடியர் ஏந்தினர் ஒரு சார், பூவும் புகையும் மேவிய விரையும் தூவியம் சேக்கை சூழ்ந்தன ஒரு சார், ஆடியும் ஆடையும் அணிதரு கலன்களும் சேடியர் செவ்வியின் ஏந்தினர் ஒரு சார் என்று சொல்லோவியமாக சேரமுனி சீர்பெற வரைந்து காட்டியுள்ளது கற்போர்க்கு களிப்பூட்டுகிறது. இதில் விளக்கு, முழவு, ஆடி ஆகிய மூன்றும் அரசர்க்குரிய 8 மங்கள பொருள்களில் கூறப்பட்டுள்ளன. இவ்விரு இடத்திலும் மங்கள பொருள்கள் எத்துணை என்று இளங்கோவடிகள் கூறாது 8க்கு மேற்பட்ட மங்கள பொருட்களை கூறியுள்ளார். மேலும் கொலைக்கள காதையில் பாண்டியன் நெடுஞ்செழியன் ஊடல் கொண்டு அந்தப்புறம் ஏகிய கோப்பெருந்தேவியின் ஊடலை நீக்க அமைச்சர் குழாத்தை விடுத்து அரிசிந்திய கண்களையுடைய சிலதியர் திரளுடன் கோப்பெருந்தேவியுடைய கோயிலை நோக்கிச் சென்றான் என்று கூறுமிடத்தில் அச்சிலதியர் மங்களப் பொருள்களை ஏந்திச் சென்றதாக இளங்கோவடிகள் கூறவில்லை. இதேபோல் சேரன் செங்குட்டுவன் வேண்மாளோடு மலைவளங்காண பைந்தடி ஆயமோடு வஞ்சி முற்றம் நீங்கிச் சென்றான் என்றவிடத்தும் ஆயத்தார் மங்களப் பொருள்களை ஏந்திச் சென்றதாக கூறவில்லை. எனவே மங்களங்கள் இத்துணை என்று இளங்கோவடிகள் தன் காப்பியத்தில் எவ்விடத்தும் இயம்பவில்லை என்பது பெறப்படுகிறது. எனவே மங்களங்கள் 8 என்ற வரையறை சிலப்பதிகாரத்திற்கு பின்னர் தோன்றியது என அறியலாம். மேலும் 8 மங்களங்களை குறிக்கும் அட்டமங்கலம் என்ற சொல்லை இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் எவ்விடத்தும் பயன்படுத்தவில்லை. ஐம்பெருங்காப்பியங்களில் திருத்தக்க தேவர் தாம் இயற்றிய சீவக சிந்தாமணியில் அட்டமங்கலம் என்ற சொல்லை கோவிந்தையார் இளம்பகத்தில் முதன் முதலில் பயன்படுத்தியுள்ளார். கவரி, விளக்கு, பொற்குடம், இரட்டைக்கயல், கண்ணாடி, அங்குசம், கொடி, முரசு என்பவை அட்டமங்கலம் என்று உரையாசிரியர் கூறுவர். திருத்தக்க தேவர் இதை பரந்தொளி உமிழும் பைம்பொற் கண்ணாடி பதாகை தோட்டி விருந்திருள் மேயும் செம்பொன் விளக்கு வெண்முரசு கும்பம் சுரந்த வெண்மதியைச் சூன்று கதிர்கொண்டு தொகுத்த போலும் பொருந்து பொற்கதிர் பேய்க்கற்றை புனர்கயல் போந்த அன்றே என்ற செய்யுளில் கூறியுள்ளார். பிற்காலத்தவர்களான உரையாசிரியர்களும் இவரை பின்பற்றி மங்களங்கள் 8 எனவும் அவற்றை அட்டமங்கலம் என்றும் கூறியுள்ளனர். அட்டமங்கலம் என்பதை மங்களம் என்று திருத்தக்க தேவர் கூறியுள்ளார். மேற்கண்ட செய்யுளில் தெய்வ பெண்ணாகிய காந்தர்வதத்தை முன் பணிமகளிர் 8 மங்களப் பொருள்களை ஏந்தி வந்ததை கூறியுள்ளார் தேவர். எனவே பிற்காலத்து உரையாசிரியர்கள் இதை பின்பற்றி உரை செய்துள்ளனர். இந்திர விழாவில் ஏற்றப்பட்ட நெடுங்கொடிக்கு அதில் எழுதப்பட்ட அட்டமங்கலத்தோடு ஐராவதத்தால் மங்களம் என்ற அடைமொழி தரப்பட்டுள்ளது என்ற காரணம் ஒருவாறு ஒத்து வருமாயினும் அக்கொடி கற்பகத்தர் நின்ற கோயிலில் இந்திர விழாவிற்காக ஏற்றப்பட்டதால் அதன் தெய்வத்தன்மை கருதியே மங்கள நெடுங்கொடி என்றார் இளங்கோவடிகள் என்பதே பொருந்தும் என்று தெளியலாம். இவற்றால் கற்பவர்க்கு நன்மை என்ற பொருள் தருமாறும் தனக்கு தெய்வத்தன்மை என்ற பொருள் தருமாறும் அடைமொழியாக மங்களம் என்ற சொல்லை இளங்கோவடிகள் தேர்ந்துள்ளார் என்பது தெளிவு. 7. இந்திர விழவூர் எடுத்த காதையில் பூம்புகாரில் இந்திர விழாவிற்காக மங்கள நெடுங்கொடி ஏற்றப்படுகிறது. அதை அடுத்து வீதி அழகு கூறப்படுகிறது. அங்கே மங்களம் பொறித்த மகரவாசிகை தோரணம் கட்டப்படுகிறது. இதில் மங்களம் என்பதற்கு மங்களம், அட்டமங்கலம், செங்கயல் இரட்டை, திருவார் சுடர் கண்ணாடி, பொங்குகொடி வார் முரசம், தோட்டி புனர்கும்பம், மங்களங்கள் எட்டும் என்று அரும்பத உரைகாரரும், அட்டமங்கலங்கள் என்று அடியார்க்கு நல்லாரும் நாமு வேங்கடசாமி நாட்டாரும், அட்டமங்கல பொருள்கள் என்று சாவே சுப்பிரமணியன் அவர்களும் பொருள் கூறி உள்ளனர். தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் வெளியிட்டுள்ள தமிழ் தமிழ் அகர முதலில் அட்டமங்கலம் என்பதற்கு 8 வகை மங்கள பொருள். அவை கவரி, நிறைகுடம், கண்ணாடி, தோட்டி, முரசு, விளக்கு, கொடி, இணைக்கயல் என்ற பொருள் காணப்படுகிறது. இவை தெய்வத்திற்குரிய மங்கள பொருள்கள் அல்ல. எனவே கடவுள் உருவம் பொறிக்கப்பட்ட மகரவாசிகை வடிவமான தோரணம் என்பதால் இளங்கோவடிகள் மங்களம் பொறித்த என்றார் என்று கொள்வதே பொருந்தும். மங்களம் பொறித்த மகர வாசிகை தோரண நிலைய என்பதில் வாசிகை தெய்வத்துக்குரியது. நலம்பெறு கண்ணுளர் என்பதற்கு தாம் கொண்ட கோலத்தானும் கூத்தானும் நலம்பெறும் சாந்தி கூத்தர் என்று பொருள் தந்த அடியார்க்கு நல்லார் வாசிகை வைத்து மணித்தோடு அணியணிந்து மூசிய சுண்ணம் முகத்தெழுதி தேசுடனே ஏந்து சுடர் வாழ்பிடித்து ஈசனுக்கும் காளிக்கும் சாந்தி கூத்தாடத்தகும் என்பதனால் அறிக என்று ஒரு செய்யுளை அதற்கு மேற்கோளாக காட்டியுள்ளார். இதில் வாசிகை, மணித்தோடு, வாள் முதலியன ஈசன், காளி ஆகிய தெய்வங்களுக்கு உரியவைகளாக காட்டப்பட்டுள்ளன. வண்ணமாக முறுக்கிய வாசிகை திண்ணமாக திருச்சடை சேர்த்தியே பண்ணுமாகவே பாடும் பழனத்தான் என்னும் நீர் அவன் ஆயிரம் நாமமே என்ற தேவார பாடல் இங்கு நோக்கத்தக்கது. எனவே கடவுள் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளதையும் மகர வாசிகையையும் கருத்தில் கொண்டே இளங்கோவடிகள் மங்களம் என்ற அடைமொழியை கையாண்டுள்ளார் என்று தெளியலாம். இவற்றால் கற்போர்க்கு நன்மை என்று பொருள் தருமாறும் தனக்கு தெய்வ தொடர்புடையது என்று பொருள் தருமாறும் அடைமொழியாக மங்களம் என்ற சொல்லை இளங்கோவடிகள் பயன்படுத்தியுள்ளார் என்பது வெளிப்படுகிறது. கடலாடு காதையில் மங்களம். 8. இந்திரன் சபையில் நாரத முனிவனின் யாழ் இசையையும் பற்று பாடுவோர் பாடும் வாரப்பாடலையும் நாடகத்தையும் உருப்பசி இந்திரனின் செவி நிறையுமாறு பாடி ஆட விரும்பாததால் வீணை தன் தெய்வத்தன்மையை இழக்க மண்மிசை தங்குக, இவள் மண்ணில் போய் பிறக்க என அங்கிருந்த அகத்திய முனிவர் சாபமிட்டார். கடலாடு காதையில் நாரதன் வீணையும் உருப்பசியும் சாபம் பெற்ற நிகழ்ச்சியை நாரதன் வீணை நயந்தெறி பாடலும் தோரிய மடந்தை வாரம் பாடலும் ஆயிரம் கண்ணோன் செவியகம் நிறைய நாடகம் உருப்பசி நல்காலாகி மங்களம் இழப்ப வீணை மண்மிசை தங்குக இவளென சாபம் பெற்ற என்று விவரிக்கும் போது மங்களம் இழப்ப வீணை என்று நாரதர் வீணையை குறிப்பிடுகிறார். உரையாசிரியர்கள் அரும்பத உரைகாரர் அடியார்க்கு நல்லார், சாவே சுப்பிரமணியன், நாமு வெங்கடசாமி நாட்டார் ஆகியோரும் மங்களம் என்பதற்கு மங்களம் என்றே பொருள் கூறியுள்ளனர். நாரதர் வீணை தன் தெய்வீகத்தன்மை இழப்பதாகுக என்று சாபம் பெற்றது. அடியார்க்கு நல்லார் தம் உரையில் இனி வீணையை சாரீர வீணையாக்கி மங்களம் இழப்ப என்பதற்கு இவள் இக்கடவுள் யாக்கை ஒழித்து மக்கள் யாக்கையில் தங்குக என சபித்தான் என்பதும் கொள்க என்று கூறியதன் மூலம் மங்களம் என்பது கடவுள் தன்மையை குறிக்க பயன்படுத்தும் அடைமொழி என்பது விளங்குகிறது.
இதன் மூலம் கற்போருக்கு நன்மை என்று பொருள் தருமாறும் தனக்கு தெய்வத்தன்மை என்று பொருள் தருமாறும் மங்களம் என்ற சொல்லை இளங்கோவடிகள் பயன்படுத்தியுள்ளார் என்பது தெளிவு. 9. மேலும் பூம்புகாரின் பட்டினப்பாக்கத்தில் உள்ள அங்காடி தெரு கோடி என்னும் இலக்கத்தின் மேல் பல கோடிகளை அடுக்கிய அளவு நிதித்திரள்களை கொண்டது. அத்தெருவை திருமகள் இருக்கை என பின்வருமாறு உவமிக்கிறார் இளங்கோவடிகள். மலரணி விளக்கத்து மணிவிளக்கெடுத்தாங்கு அலர்கொடி அருகு நெல்லும் வீசி மங்களத்தாசியர் தங்களன் ஒளிப்ப இருவுடை மருங்கினும் திரிவினர் பெயரும் திருமகள் இருக்கை. இதில் மங்களத்தாசிரியர் என்ற சொல்லை இளங்கோவடிகள் பயன்படுத்தியுள்ளார். தாசியர் தெய்வத்திற்கு தங்களை அர்ப்பணித்துவிட்டு தேவகோட்டங்களில் நாளும் தொண்டு புரிபவராவர். இங்கு மங்களத்தாசிரியர் திருமகள் இருக்கையில் அகல் விளக்கு, மாணிக்க விளக்கு ஆகிய விளக்குகளை எடுத்துச் சென்று அவற்றை ஏற்றி வைத்து மலர்கள், அருகம்புல், நெல் ஆகியவற்றை தூவி வணங்கி அங்கு தங்கள் அணிகலன்கள் ஒலிக்குமாறு இருபுறமும் நடந்து போகின்றனர். இவ்வாறு திருமகள் இருக்கையில் தொண்டு செய்வதால் இவர்களை மங்களத்தாசியர் என்று இளங்கோவடிகள் கூறினார். ஆனால் அந்திமாலை சிறப்பு செய்காதையில் திருமணமான மகளிர் தங்கள் மனைகளில் இரு விளக்கு ஏற்றுவதை கூறும்போது எல்வளை மகளிர் மணிவிளக்கு எடுப்ப என்று இளங்கோவடிகள் எழுதியுள்ளார். அதற்கு அடியார்க்கு நல்லார் ஒளி வளையுடைய மகளிர் இருவகை விளக்கும் எடுப்ப என்று பொருள் உரைத்துள்ளார். அடுத்து கனாத்திறம் உரைத்த காதை தொடக்கத்தில் பகலவன் மறைந்தபின் மாலையில் முல்லை மலரும் நெல்லும் தூவி மகளிர் மணி விளக்கு ஏற்றும் காட்சியை அகநகரெல்லாம் அரும்பவிழ் முல்லை நிகர் மலர் நெல்லொடு தூவி பகல் மாய்ந்த மாலை மணிவிளக்கங்காட்டி இரவிற்கோர் கோலம் கொடியிடையார் தாங்கொள என்று இளங்கோவடிகள் கூறியுள்ளார். இதற்கு அடியார்க்கு நல்லார் கொடியிடையார் அகன்ற மனையிடமெங்கும் கதிரவன் மறைந்த மாலை காலத்து அரும்பு பூரி நெகிழ்ந்த முல்லையினது ஒளிமலரை நெல்லோடைய தூவி இல்லுரை தெய்வத்தை வணங்கி மாணிக்க விளக்கை மை விளக்கோடே எடுத்து இரவிற்கேற்ற கோலத்தை கொண்டனர் என்று உரை கூறுகிறார். ஆகவே இருவகை விளக்குகளையும் தம்முடைய இல்லங்களில் ஏற்றிய மகளிரை கொடியிடையார் என்று இளங்கோவடிகள் கூறியுள்ளாரே தவிர மங்கள மகளிர் என்று கூறவில்லை. மேலும் நடுகர் காதையில் சேரன் செங்குட்டுவன் வெற்றி பெருமிதத்துடன் வீற்றிருந்த போது அவன் முன்னால் விளங்குகின்ற தொடிகளை அணிந்த பெரிய கைகளால் மலர்களை தூவி வெண்மையான திரியையுடைய விளக்குகளை ஏந்தியவாறு உலக மன்னவன் வாழ்க என்று வாழ்த்து நின்ற மகளிரை ஒன்றடி தடக்கையன் ஒன்மலர் பழிதோய் வெண்திரி விளக்கமேந்திய மகளிர் உலக மன்னவன் வாழ்கன்றேத்தி என்று இளங்கோவடிகள் கூறியுள்ளாரே தவிர மங்கள மகளிர் என்று கூறவில்லை. இருவகை விளக்குகளை திருமகள் இருக்கையில் ஏற்றிச் தெய்வத்திற்கு தொண்டு செய்தோரை மங்களத்தாசியர் என்று கூறிய இளங்கோவடிகள் தங்கள் இல்லங்களில் இருவகை விளக்குகளை ஏற்றிய மகளிரை மங்கள மகளிர் என்று கூறாது எல்வளை மகளிர் என்றும் கொடியடையார் என்றும், அரசன் முன் விளக்கேந்தி வாழ்த்திய மகளிரை ஒன்றொடி தடக்கை மகளிர் என்றும் கூறிச் சென்றார். இதிலிருந்து திருமகள் இருக்கையுடன் தொடர்புபடுத்தி கூறியதாலேயே தாசியரை அவர் மங்களத்தாசியர் என்றார் என்பது நன்கு புலனாகிறது. எனவே இங்கு மங்களம் என்பது தெய்வ தொடர்புடைமையை குறிக்க இளங்கோவடிகள் பயன்படுத்திய அடைமொழி சொல்லென அறியலாம். இதன் மூலம் கற்போர்க்கு நன்மை என்ற பொருள் தருமாறும் தனக்கு தெய்வ தொடர்புடையது என்று பொருள் தருமாறும் அடைமொழியாக மங்களம் என்ற சொல்லை இளங்கோவடிகள் கையாண்டுள்ளார் என்பது பெறப்படுகிறது.